Hi friends, நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்கே எங்கள் ஊரில் நல்லா மழை இன்னைக்கு.
நாங்கள் புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இங்கே நல்லா மழை வந்துச்சு.
ஆமாம், எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாம்பார் சாப்பாடு பண்ணியிருக்காங்க.
ஆமாம், சாம்பார் சாதம்.
இந்த காமெடிக்கு ரியாக்ட்
டேய், என்னடா பண்றீங்க?
சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது. என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
யார் பாடின பாட்டுல இது?
தெரியுமா?
ஏன்?
என்ன பண்ணிட்டு இருக்க?
வீட்டுல சுத்தம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் இவ்வளவு டென்ஷனா பேசுற? தண்ணி கொடு கொஞ்சம் எனக்கு.
விஜய், உன்னை கொன்னே போடுவேன் விஜய். எனக்கே இடுப்பு புடிச்சிருக்கு. அதோட நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு நீ உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல, எனக்கு வேலை வச்சிட்டு இருக்காத, சரியா?
இடுப்பு பிடிச்சிருக்கா? அப்ப என்னைய பிடிக்கலையா உனக்கு?
இந்த காமெடிக்கு ரியாக்ட் பண்ணலாமா கூடாதா கூட தெரியல.